அண்மைச் செய்தி வெளியாக இருக்கிறது. யூடியூபர் சவுக்கு சங்கரை குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைத்த உத்தரவை எதிர்த்த வழக்கில் நீதிபதிகள் மாறுபட்ட தீர்ப்பை வழங்கியிருக்கிறார்கள். சவுக்கு சங்கர் குண்டர் சட்டத்தின் வழக்கு தொடர்பாக மாறுபட்ட தீர்ப்பு வழங்கப்பட்டிருப்பதை தற்போது நாம் அண்மைச் செய்திகளாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். யூடியூபர் சவுக்கு சங்கரை குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைத்த உத்தரவு தொடர்பாக நீதிபதிகள் மாறுபட்ட உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள். குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைத்த உத்தரவை ரத்து செய்து நீதிபதி சுவாமிநாதன் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். யூடியூபர் சவுக்கு சங்கரை குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைத்த உத்தரவை எதிர்த்த வழக்கில் நீதிபதிகள் மாறுபட்ட தீர்ப்பு வழங்கியிருப்பதை தற்போது நாம் அண்மைச் செய்திகளாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தெரிவிக்கிறார் நமது செய்தியாளர் மகேஸ்வரி. மகேஸ்வரி, சவுக்கு சங்கருக்கு விதிக்கப்பட்ட குண்டர் வழக்கு தொடர்பாக மாறுபட்ட தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது, விரிவான விவரத்தை சொல்லுங்க.
சண்முகவேல், யூடியூபர் சவுக்கு சங்கரை குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைத்த உத்தரவை எதிர்த்துதான் சவுக்கு சங்கரினுடைய தாயார் கமலா என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஆட்கொணர்வு மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். அந்த மனுவில் இன்று காலை அரசு தரப்பிலும் சவுக்கு சங்கர் சார்பிலும் வாதங்கள் என்பது முன்வைக்கப்பட்டு இந்த வழக்கில் இறுதி உத்தரவு இன்றைய தினம் 2:15 மணி அளவில் பிறப்பிப்பதாக நீதியரசர்கள் தெரிவித்திருந்தார்கள். அதன் அடிப்படையில் தான் தற்போது சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதியரசர்கள் GR Swaminathan மற்றும் BB Balaji ஆகிய இருவருமே மாறுபட்ட தீர்ப்பு ஒன்றை வழங்கியுள்ளார்கள். GR Swaminathan அவர்கள் அவருடைய உத்தரவில் குறிப்பிடுவது என்னவென்றால், குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைத்த அந்த உத்தரவை தற்போது ரத்து செய்து உத்தரவு ஒன்று பிறப்பித்துள்ளார்கள். அதே சமயத்தில் நீதியரசர் பாலாஜி அவர்கள் சவுக்கு சங்கரினுடைய தாய் மனுவிற்கு பதிலளிக்க அரசுக்கு அனுமதி அளித்த பின்னர் தான் ஆட்கொணர்வு மனுவை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று தற்போது நீதியரசர் பாலாஜி அவர்கள் உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளார்கள். மேலும் இரு நீதியரசர்களும் மாறுபட்ட தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ள காரணத்தினால் இந்த வழக்கை மூன்றாவது நீதியரசர், அதாவது பொறுப்பு தலைமை நீதியரசர் அமர்விற்கு தற்போது பரிந்துரைத்துள்ளார்கள். நீதியரசர் GR Swaminathan அவர்கள் அவருடைய உத்தரவில் கூறுவது என்னவென்றால், குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைத்த இந்த உத்தரவில் போதைப் பொருள் வழக்கை காவல்துறையினர் குறிப்பிடவில்லை என்று தெரிவித்துள்ளார்கள். மேலும் குண்டர் சட்டத்தில் மனதை செலுத்தாமல் பிறப்பிக்கப்பட்ட இந்த குண்டர் சட்ட உத்தரவு என்பது ரத்து செய்யப்படுவதாகவும் தற்போது நீதியரசர் அவருடைய உத்தரவில் தெரிவித்துள்ளார்கள். மேலும் இன்று காலையிலேயே சவுக்கு சங்கரினுடைய வழக்கை அவசர வழக்காக எதனால் எடுத்துக்கொள்கிறேன் என்று பிற்பகலில் தெரிவிப்பதாக நீதியரசர் தெரிவித்திருந்தார்கள். அதன் அடிப்படையில் அவருடைய உத்தரவு கூறுவது என்னவென்றால், அதிகாரமிக்க நபர்கள் இந்த வழக்கு தொடர்பாக தன்னிடம் பேசியதன் காரணமாகத்தான் சவுக்கு சங்கரினுடைய வழக்கை அவசரமாக இறுதி விசாரணைக்கு எடுத்துக்கொண்டதாகவும் தற்போது நீதியரசர் GR Swaminathan அவர்கள் விளக்கம் ஒன்றை அளித்துள்ளார்கள். மேலும் சவுக்கு சங்கரை கோவை சிறையில் இருந்து புழல் சிறைக்கு மாற்ற வேண்டும் என இரு நீதிபதிகளும் தற்போது ஒருமித்த கருத்தை தெரிவித்து உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளார்கள். சண்முகவேல்.
விரிவான தகவலுக்கு நன்றி மகேஸ்வரி.